வெறிநாய்க்கடி மற்றும் ஆந்த்ராக்ஸ் போன்ற நோய்களுக்கு முதலில் தடுப்பு மருந்துகள் கண்டுபிடித்த நுண்ணுயிரியலின் தந்தை louispastur அவர்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மகத்தான விஞ்ஞானியாக louispastur கருதப்படுகிறார். உலகில் இதுவரை அரிய மரணங்களுக்கு காரணம் போர்கள் இல்லை, இயற்கையான நோய்கள் ஏற்படுத்தப்பட்ட மரணங்களே அதிகம். இயற்கை மனிதன் மீது தொடுக்கும் போர்தான் நோய். எனவே அந்த நோயை தோற்கடித்து மனிதர்களை காப்பாற்றும் மருத்துவர்களும் மருந்து கண்டுபிடிப்பாளர்களும் கடவுள் அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுகிறார்கள். அம்மை, ரேபீஸ் போன்ற கொடிய நோய்களுக்கு மருந்தையும் ஆந்த்ராக்ஸ் நோய்களுக்கு தடுப்பூசியும் கண்டுபிடித்தார் louispastur. இதை பின்பற்றி தான் பல்வேறு தடுப்பூசிகள் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டன. அத்தகைய அறிஞரான லூயி பாஸ்டரை பற்றி உங்களுடன் உங்கள் ramesh. louispastur December இருபத்தேழு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு ஒரு கத்தோலிக்க குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஏழை தோல் பதனிடும் தொழில் செய்யும் ஒருவருக்கு பிரான்சில் டோல் ஜீரா என்ற இடத்தில் பிறந்தார். ஜீன் ஜோசப் பாய்ச்சருக்கும் ஜூன் எடியன்டி ரெகித்தலுக்கும் மூன்றாவது குழந்தையாக louispastur பிறந்தார். இவரது குடும்பம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தாறாம் ஆண்டில் மார்சுனுக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தேழாம் ஆண்டில் ஆர்பாஸுக்கும் இடம்பெயர்ந்தது. பாய்ச்சர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்னில் தனது ஆரம்ப கல்வியை ஆரம்பித்தார். ஆரம்ப பள்ளி காலங்களில் ஆர்வம் மீன் பிடித்தல், வரைதல் போன்றவற்றில் இருந்தது. அவர் ஒரு சராசரி மாணவராகவே இருந்தார். அவர் பல வண்ணங்களில் தனது பெற்றோர்கள், நண்பர்கள் மற்றும் அருகில் உள்ளவர்களின் உருவப்படங்களை வரைந்திருந்தார். டி ஆர்பாய்ச்சி கல்லூரியில் தனது மேல்நிலை பள்ளி கல்வியை தொடர்ந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபரில் பென்சியன் போர்பட்டு இணைவ இணைவதற்காக பாரிஸை விட்டு சென்றார். ஆனால் வீட்டை பிரிந்த துயரத்தில் மீண்டும் நவம்பரில் திரும்பினார். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்பதாம் ஆண்டில் அவர் மெய்யியல் படிப்பதற்காக ராயல் டி பெசன்கான் கல்லூரிக்கு சென்றார். அத்துடன் தனது இளநிலை பட்டத்தையும் பேச்சுலர் ஆஃப் லெட்டர் டிகிரி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் பெற்றார். சிறப்பு பாடமாக கணிதவியலை கொண்ட அறிவியல் பாடத்தை கல்வியை தொடர்ந்த வேளையில் அவர் பெசன்கான் கல்லூரியில் ஒரு ஆசிரியராகவும் கடமையாற்றினார். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொன்னில் தனது முதல் தேர்வில் தோல்வியடைந்த அவர் பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் டிசோனில் பொது அறிவியல் பட்டத்தில் தேர்ச்சி பெற்றார். ஆனால் வேதியியலில் சாதாரண தகுதியை பெற்றார். பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் பாய்ச்சர் எல்கோல் நார்மல் சுப்பீரியர் நுழைவுத் தேர்வு எழுதினார்.
அவர் முதலாவது சோதனைகளிலே தேர்ச்சி பெற்றிருந்தாலும் அவரது தரவரிசை குறைவாக இருந்ததால் பாய்ச்சர் தொடர்ந்து அடுத்த ஆண்டு மீண்டும் முயற்சி செய்வதில்லை என முடிவெடுத்தார். அவர் சோதனைகளை தயார் செய்வதற்கு மீண்டும் பென்சியன் பாட்பெட் சென்றார். அவர் லைசி செயின்ட் லூயிஸில் வகுப்புகள் சென்றதும் சோப்போர்ஸில் உள்ள ஜீன் பாட்டிப் டுமாலில் விரிவுரைகளும் சென்றார். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணாம் ஆண்டு அவர் உயர் தரவரிசையில் தேர்ச்சி அடைந்து எக்லால் நார்மலே சுப்பீரியரில் இடம்பெற்றார். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தைந்தாம் ஆண்டு அவர் லைசன்ஸ் சிஎஸ் அறிவியல் பட்டம், அதாவது அறிவியலில் முதுகலை பட்டம் பெற்றார். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறாம் ஆண்டு அவர் ஆர்டிஸ்டில் உள்ள கல்லூரி டி டோனியல் இயற்பியல் பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். ஆனால் வேதியியலாளர் அண்டோனே ஜோரம் பாரட் பாய்ச்சர் மீது மீண்டும் எல்கோ நார்மலே சூப்பர்வைசருக்கு ஒரு பட்டதாரி ஆய்வாக உதவியாளராக வர வேண்டும் என்று விரும்பினார். அவர் பாலடருடன் இணைந்து அதே வேளையில் படிகவியல் தொடர்பான தனது ஆய்வுகளையும் தொடங்கி பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழில் வேதியியல் இயற்பியல் தொடர்பான இரு ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்தார். டிஜோன் உயர்நிலைப் பள்ளியில் இயற்பியல் பேராசிரியராக சேவை முடித்த பின் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டில் ஸ்டார்ஸ்பார்க் பல்கலைக்கழகத்தில் வேதியியல் பேராசிரியராக பணியாற்றினார். அங்கு பல்கலைக்கழகத்தின் இயக்குனரின் மகளான மேரி லாரன் ஐஸ் சந்தித்து திருமணம் ஒப்பந்தம் செய்து கொண்டார். அவர்கள் இருவருக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொம்போது மே இருபத்தொம்போது அன்று திருமணம் செய்து கொண்டனர். அவர்களுக்கு பிறந்த ஐந்து குழந்தைகளில் மூவர் குடல் காய்ச்சினால் இறந்துவிட இருவர் மட்டுமே வளர்ந்து பெரியவர்களாக ஆனார்கள். பாலும் வைனும் குறிப்பிட்ட நேரத்தில் பின்னர் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியால் கெட்டுப்போகின்றன. அப்படி கெட்டுப்போகாமல் பாதுகாக்கப்படுவதற்காக louispastur முன்வைத்த முறைதான் இன்று பாய்ச்சர் முறை என்று பெயரில் பெரும் வழக்காக உள்ளது. இம்முறையில் பாலை சூடு செய்து நுண்ணுயிரிகளின் பெரும்பகுதியை கொல்வதால் பால் கெடாமல் இருக்கிறது. பாலில் அதிக அளவு உள்ள நோய் உண்டாக்கும் பாக்டீரியாக்களை அழித்து அவற்றின் எண்ணிக்கையை ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதால் பாலில் உள்ள சத்துக்கள் குறையாமல் காக்கப்படுகின்றன. கிருமி அழித்தலில் போன்று இங்கு அனைத்து நோய் காரணிகளும் அழிக்கப்படுவதில்லை. பதிலாக அவற்றின் எண்ணிக்கை ஒரு கட்டுப்பாட்டான அளவிற்கு கொண்டு வரப்படுவதால் குறிப்பிட்ட ஒரு காலத்திற்கு பாலை கெடாமல் பாதுகாக்க முடியும். இம்முறையில் பாலானது அறுபது முதல் நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வரை காய்ச்சி அதே வெப்பநிலையில் அரை மணி நேரம் வைத்த பின்பு வேகமாக குளிர செய்யப்படுகிறது. நுண்ணுயிரிகளை நிறுவிய மூவருள் இவர் ஒருவராக கருதப்படுகிறார். மற்றவர்கள் பெர்டினாண்ட் கோன், ராபர்ட் கோக் ஆவார். தன்னிச்சையை உருவாக்க கோட்பாடு, அதாவது ஸ்பான்டேனியஸ் ஜெனரேஷன் மறுக்கப்பட்டதற்கு இவர் காரணமாக இருந்தார். கலப்படமில்லாமல் நுண்ணுயிரிகளை உருவாக்க முடியாது என்பதை இவரது சோதனைகள் உணர்த்தின.
பிரெஞ்சு அறிவியலாளர் அகாடமியின் துணை கொண்டு இவர் நுண்ணுயிரி ஒழிக்கப்பட்ட மற்றும் உரையிடப்பட்ட குடுவையில் எதுவும் உருவாகவில்லை எனவும் நுண்ணுயிரி ஒழிக்கப்பட்ட ஆனால் திறந்த குடுவையில் நுண்ணுயிரிகள் வளர முடியும் என நிரூபித்தார். கிருமி கோட்பாட்டை இவர் முன்மொழியாவிட்டாலும் அவரது சோதனைகள் அதன் உண்மைத்தன்மையினை குறிப்பிட்டு பெரும்பாலான ஐரோப்பாவிற்கு அது உண்மை என உணர்த்தின. இன்று அவர் கிருமி கோட்பாட்டின் தந்தை எனவும் வழங்கப்படுகிறார். பாய்ச்சர் வேதியியலில் குறிப்பிடப்பட்ட கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தியுள்ளார். அவற்றில் மூலக்கூறு அடிப்படையில் சில படிகங்கள், அதாவது கிறிஸ்டல் ஒத்த அமைப்பினை, அதாவது அசமெட்ரி குறித்த இவரது ஆய்வு குறிப்பிடத்தக்கது. இவரது ஆரம்பகால வாழ்க்கையில் டாட்டாரிக் அமிலத்தில் இவரது ஆய்வு முதன் முதலில் ஒளியர் சம பகுதியில், அதாவது ஆப்டிகல் ஐசோமர் என்ற தீர்மானத்திற்கு வழிவகுத்தது. கரிம சேர்மங்களின், அதாவது ஆர்கானிக் காம்பனன்ட் அமைப்பை புரிந்து கொள்வதில் தற்போதுள்ள அடிப்படை கொள்கைக்கு இவரது ஆய்வு வழிவகுத்தது. பாய்ச்சருக்கு முன்னரே வேறு விஞ்ஞானிகள் நொதித்தல் பற்றி ஆராய்ந்து கொண்டிருந்தனர். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதாம் ஆண்டில் Charles Sacariot and Latour, Bradley Descartes Kutzing, Theodor Schwann ஆகியோர் நுண்ணோக்கி மூலம் மருத்துவத்தை ஆராய்ந்து அவை வாழும் உயிரினங்கள் என்று கூறினார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொம்போதில் ஐசுடாஸ் வான் பீவிங், பிரெடரிக் லோக்வர் மற்றும் ஜோன் சேக்ஸ் பெர்லியஸ் ஆகியோர் மருத்துவம் ஒரு உயிரினம் இல்லை என்றும் அவை தாவர சாறுகளுடன் காற்றுடன் செயல்படும் போது உருவாகின்றன என்றும் அறிக்கை விட்டனர். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் மோட்ஸ்பெல்லியர் பல்கலைக்கழகத்தின் வேதியியல் பேராசிரியர் ஆண்டனி பீசாப் சுக்ரே கரைசலில் பரிசோதனைகள் மேற்கொண்டு நீர் நொதித்தலுக்கு காரணியாக இருந்தது என்று தெரிவித்துள்ளார். ஆனால் பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டில் அவர் தனது முடிவை மாற்றி நொதித்தலுக்கு காரணம் மவுல்ட் என்னும் ஒரு வகை பூஞ்சை என்றும் அவற்றின் வளர்ச்சிக்கு காற்று தேவைப்படுகிறது என்றும் கூறினார். நொதித்தலில் நுண்ணுயிர்களின் பங்கினை முதலாவதாக எடுத்து காண்பித்தவர் தானே இவர் என்று கூறினார். பாய்ச்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் தன்னுடைய பரிசோதனைகளை தொடங்கி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு காம்ஸ் ரெண்டூஸ் கிரைம் இதழில் ஏப்ரலில் பதிப்பில் வெளியிட்டார். ஆனால் பிரம்பாசனுடைய ஆய்வறிக்கை ஜனவரியிலே வெளியிடப்பட்டது. இருந்தாலும் பாய்ச்சரின் எட்நூற்றி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்ப ஆய்வுகளை பற்றி பிரம்சாம் அறிந்திருக்க வாய்ப்புள்ளது. இவர்கள் இருவரும் முரண்பாடுகள் அவரது வாழ்வு காலம் முழுமைக்குவே நீண்டது. அடுத்து வெறி நாய்க்கடியால் உண்டாகும் ரேபிஸ் நோய் பற்றி ஆராய்ந்தார் louispastur. அவரது ஆராய்ச்சியின் பலனாக அந்த கொடூரமான நோய்க்கான தடுப்பூசி மனித குலத்திற்கு கிடைத்தது.
அந்த ஆராய்ச்சியின் போது அவர் அச்சமின்றி பல வெறி நாய்களை வைத்து சோதனை நடத்தினார். வெறி நாய்களின் எச்சில்தான் கிருமிகள் இருக்கின்றன என்பதை தெரிந்தும் ஆராய்ச்சியாக ஒரு முறை அவர் ஒரு நாயின் வாயில் குழாய் வைத்து தன் வாயால் அதன் எச்சினை உறிஞ்சுவதற்காக ஒரு வரலாறு கூறுகிறது. தப்பி தவறி அந்த எச்சில் அவர் வாய்க்குள் சென்றிருந்தால் அவரது நிலைமை என்னவாயிருக்கும்? அப்படி அச்சமின்றி தன் உயிரையும் துச்சமாக மதித்து போராடியதால் தான் பல உயிர்களை காக்கும் மருந்துகளை அவரால் கண்டுபிடிக்க முடிந்தது. வெறி நாய்க்கான மருந்தை கண்டுபிடித்த போது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டாம் ஆண்டு பாரிஸில் பாய்ச்சர் இன்ஸ்டிடியூட் என்ற கழகம் அவரது பெயரிலே அமைக்கப்பட்டது. பாய்ச்சர் தான் முதன் முதலில் வெறிநாய் முதலிய வெறிநோய் ஏறிய விலங்குகளின் கடியிலிருந்து காக்க ஒரு தடுப்பூசி மருந்தையை கண்டுபிடித்தார். நுண்ணுயிரியலின் தந்தை என்று அழைக்கப்படும் வேதியியலாளர் தான் louispastur. வேதி நிகழ்வுகளில் ஒன்றான நொதித்தல் நிகழ்வை உற்று நோக்கும் போது நுண்ணுயிர்களை பற்றி அவர் அறிந்து கொண்டார். நுண்ணுயிரியல் துறையில் இவரது பங்களிப்பு அளப்பரியது. இவர் நடத்திய ஆய்வுகளின் பலனாக பல நோய்கள் நுண்ணுயிர்களால் ஏற்படுகின்றன என்று கண்டறிந்தார்கள். தடுப்பு மருந்து, நுண்ணுயிர் நொதித்தல் மற்றும் பாய்ச்சர் முறை ஆகிய கொள்கைகளை பல கண்டுபிடிப்புகள் மூலம் ஏற்படுத்தி புகழ் பெற்றார் louispastur. நோய்க்கான காரணங்கள் மற்றும் அவற்றின் தடுப்பு முறைகள் குறித்த ஆராய்ச்சி ஒரு முக்கிய திருப்பு முனையாக இருந்தது. அவரது கண்டுபிடிப்பு அன்றிலிருந்து பல உயிர்களை காத்து வருகிறது. பிரசவத்திற்கு பிந்தைய தொற்றுகளில் ஏற்படும் இறப்பு விகிதத்தை குறைத்ததுடன் வெறிநாய்க்கடி நோய் மற்றும் ஆந்த்ராக்ஸ் போன்ற நோய்களுக்கு முதலில் தடுப்பு மருந்துகள் கண்டுபிடித்தார். அவரது மருத்துவ கண்டுபிடிப்புகள் நோய் கிருமி கோட்பாட்டை நேரடியாக ஆதரிப்பதுடன் இந்த கோட்பாட்டின் மருத்துவத்துறை பயன்பாட்டுக்கும் உதவின. பால் மற்றும் வைன் ஆகியவற்றில் பாக்டீரியா கலப்பதை தவிர்ப்பதற்காக இவரது கண்டுபிடிப்பு பாய்ச்சர் முறை, pasteurization என்று தற்போதும் அழைக்கப்படுகிறது. இவர் பொதுமக்களுக்காக நன்கு அறிமுகமானவர். நோய்களுக்கு முதலில் தடுப்பு மருந்துகள் கண்டுபிடித்த நுண்ணுயிர்களின் தந்தை louispastur செப்டம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் தனது எழுபத்தி இரண்டாவது வயதில் கோகெட் பிரான்சில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். இவர் நினைவாக உலக வெறிநாய் நோய் தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. பல நோய்களை சரி செய்ய நோய் தடுப்பூசி என்னும் மருந்தை கண்டுபிடித்த louispastur தற்போது வரை உள்ள கொரோனா தடுப்பூசி வரை கண்டுபிடிப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தார். மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் மற்றொரு நாள் சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.